பழமையான ஒரு ராஜ்யத்தில் ஒரு நீதிமான் அரசர் வாழ்ந்தார். அந்த அரசன் எப்போதும் தன் மக்களின் நலனை மட்டும் நினைத்தார். ஒரு நாள் அரசன் மக்களை அரண்மனைக்கு அழைத்தார். தனது வாரிசை யார் என்று தேர்வு செய்யப் போகிறான் என்று அறிவித்தார். அரசன் ஒரு சிறப்பு அறிவுறுத்தலைச் செய்தார். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு குடுவையும் ஒரு விதையும் வழங்கப்பட்டன. அந்த விதையில்தான் அவர்களின் எதிர்காலம் சோதிக்கப்பட இருக்கிறது. அவர்களில் ஏழை சிறுவன் அருணும் இருந்தான். பழைய உடையுடன் இருந்தாலும் அவன் கண்களில் நம்பிக்கை ஒளிந்தது. அருண் விதையை குடுவையில் நட்டான். அதை அன்புடன் தினமும் பராமரித்தான். அவன் தினமும் குடுவைக்கு தண்ணீர் ஊற்றினான். முளைக்குமா என்ற நம்பிக்கையில் காத்திருந்தான். நாட்கள் கடந்தும் குடுவையில் முளை தோன்றவில்லை. அருணின் மனம் சோகத்தில் மூழ்கியது. மற்ற குழந்தைகளின் குடுவைகள் செடிகளால் மலர்ந்தன. அருணின் குடுவை மட்டும் காலியாகவே இருந்தது. மனது உடைந்த அருணைப் பெற்றோர் அணைத்தனர். உண்மையாயிருந்தால் போதும் என்று உறுதியளித்தனர். காத்திருந்த இறுதி நாள் வந்தது. மக்கள் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்குப் புறப்பட்டனர். அரண்மனை முழுவதும் மக்களால் குலுங்கியது. அனைவரும் தங்கள் குடுவைகளுடன் பெருமையாக நின்றனர். அரசர் குழந்தைகள் கொண்டு வந்த குடுவைகளை கவனமாக பார்த்தார். ஒவ்வொரு செடியையும் ஆர்வமாக ஆய்வு செய்தார். அருண் காலியான குடுவையுடன் நின்றான். அவனின் முகத்தில் பதட்டமும் நேர்மையும் தெரிந்தது. அருணின் காலியான குடுவையைக் கண்டு அனைவரும் சிரித்தனர். அவனோ வெட்கத்துடன் தலையை குனிந்தான். அரசர் கையை உயர்த்தி கூட்டத்தின் சிரிப்பை நிறுத்தினார். அரசர் அருணை அணைத்து, ஏன் விதை வளரவில்லை என்று கேட்டார். அருண் நேர்மையாக பதில் கூறினான். நான் விதையை நட்டேன், தினமும் ஊற்றினேன். ஆனால் செடி முளைக்கவில்லை. அரசர் மென்மையாக சிரித்தார். கூட்டத்தில் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அவரது சிரிப்பு புரியாமல், அந்த விதைகள் எல்லாம் வேக வைத்தவைகள், எந்தவுமே முளைக்க முடியாது என்று அரசர் வெளிப்படுத்தினார். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். வாரிசின் உண்மை வெளிப்படையைக் காண குழந்தைகள் நெஞ்சு இறுக்கி சிலர் தனது செடிகளை மறைத்துவிட்டனர். அரசர் அருணின் தலைமீது கை வைத்து பெருமை தெரிவித்தார். கூட்டம் அச்சமடைந்து அருணின் நேர்மையை பாராட்டியது.
அரசர் அருணின் தலைமீது கை வைத்து பெருமை தெரிவித்தார். கூட்டம் அச்சமடைந்து அருணின் நேர்மையை பாராட்டியது. மக்கள் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினர். குழந்தைகளும் அருணை பாராட்டி சிரித்தனர். அருணின் தலைமீது அரசர் சிறிய பொன் கிரீடம் சூட்டினார். அவனின் முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் ஒளிர்ந்தது. அருணின் பெற்றோர் மகிழ்ச்சியுடன் கண்ணீர் விட்டனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் அணைத்து பெருமை தெரிவித்தனர். நேர்மை மற்றும் பொறுமைதான் உண்மையான வெற்றி. அருண் ஒரு நல்ல வாரிசாக மாறினார். அந்த நாளிருந்து அனைவரும் உண்மையின் மதிப்பை புரிந்தனர். உண்மை எப்போதும் ஜெயிக்கும் என்று நினைவில் வைத்தனர்.